ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் வந்து ஸ்கூலுக்கு மூணு நாளாக அனுப்பிட்டு இருப்பீங்க குழந்தைங்கள. அட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவ்லேயே போட்டு முடிச்சிருப்பீங்க முன்னாடியே, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே. ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கி தான் வந்து அட்டையை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். காலையில் தான். பாதிக்கு வந்து புக்ஸுக்கு மட்டும் போட்டு இன்னும் நோட்டுக்கு போடலை. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டேப்லர் பின் வேறு பத்தலை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏதோ ஸ்டேப்லர் பின் இருக்கிற வரைக்கும் நோட்டுக்கு போட்டுக்கலாம், அதுக்கப்புறமா நாளைக்கு வாங்கி நோட்டுக்கு போட்டுக்கலான்ட்டு அம்மாட்ட கால் பண்ணி சொன்னேன். வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. இவங்க படிக்கிறதுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ நாம படிக்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த காலத்துல கூட அப்படி இல்லைங்க. பாருங்க, மொத்தம் எத்தனைக்கு போட்டுக்கிறேன்னு பார்க்கலாமா? எவ்வளோ புக்கு ஆராதனாக்கு, பதினோரு புக்ஸ் ஆராதனாக்கு மட்டும்.
அது என்னது?
ஆ இது சுகாஸ், இது சுகாஸ், sorry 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 sixth standard. ஆ பதின பதி எத்தனை சொல்லிட்டேன்?
அண்ணா
எத்தனை?
பதினொன்று.
பதினொன்னா வந்து ஆராதனாவுக்கு.
அண்ணாது இதுதான் அண்ணாது அண்ணாது எந்த
அரணா வெய்யா.
இந்த ஸ்டிக்கரெல்லாம் பச அதிகமாக இல்லையாட்டுக்கு சுகாஸ். ம்
இல்லை, அது சொர சொரன்னு இருக்கிறதுனால அது வந்துடுது.
ஒன்று ரெண்டு மூணு நாலு இங்கு
பத்து புக்ஸு ஆராதனாக்கு மட்டும். நோட்டு எக்கச்சக்கமாக கொடுத்துருக்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல.
இங்க நாலு எட்டு ஏழு எட்டு ஒம்பது பத்து எட்டு எட்டு
ரோலை அட்டை மட்டும் இவங்க அப்பா ஏழு ரோல் வாங்கிட்டு வந்தா. அப்படி கம்முனு ஏழு ரோல் வாங்கிட்டு வந்து இன்னும் மீதி எவ்வளோ இருக்குது?
மூணு.
மூணு இருக்குது. நாலு ரோல் முடிஞ்சுது. இதில் கொஞ்சம் பாதி இருக்குது. எல்லா புக்ஸுக்கும் போட்டேன். எப்போவுமே அட்டை வருஷம் வருஷம் அவங்க அப்பாவே தான் போடுவா. அப்படி நான் போடவே மாட்டேன். அது நாங்கள் வந்து அந்த கண்ணாடி சீட் வாங்கிடுவோம். அது வந்து எனக்கு போடுறதுக்கே வராது. அதனால காக்கி சீட் போட்டு அதுக்கு மேலே கண்ணாடி சீட் போடுவோம். அதனால போடுறதுக்கு வராது. அவங்க அப்பா தான் போடுவாங்க. இந்த டைம் வந்து நிற்காம வேலைக்கு நைட்டும் பகலும் போயிட்டே இருக்கிறாங்க. அதனால ரெஸ்ட்டே இல்லை. அப்படிங்கிறதுனால டைமே இல்லை. இன்றைக்கும் காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பிட்டு அப்படி நாளைக்கு ஸ்கூலும் இருக்குது. அப்புறம் சரி நம்ம போட்டு பார்க்கலான்னு போட்டேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே அட்டை போட்டு அங்கங்கே பின்படி நல்லா பாருங்க. எங்கள் அம்மா ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா தான் போட்டு தருவாங்க. இந்த டைம் தான் நான் போட்டிருக்கிறேன் உங்களுக்கெல்லாம்.
இது என்னது?
அதே இந்த அட்டைக்கு தான் ஒட்ட மாட்டேங்குது சுகாஸ், வலுவழுப்பாக இருக்குதா, அதனால பிரிஞ்சு பிரிஞ்சு வர மாட்டேங்குது.
இல்லை, சொர சொரன்னு இருக்குது.
ரெண்டு அண்ணா சொல்லு சொல்லு
இந்த நைஸாக இருக்கிற மாதிரி பேப்பர் காகிதம் அந்த இந்த கே கேரி பேக் மாதிரி இருக்கிறதுனால அப்படி இருக்குது. இப்போ வந்து போட்டிருக்கிறோம். ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் பாருங்க, நேற்று பென்டனு அந்த டன்னு இந்த டன்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் ஆராதனா குட்டிக்கு வந்து ஃப்ளவர்ஸு இந்த மாதிரி ஸ்டிக்கர் உங்கள் அப்பா நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அப்படி
வாட்டர் பாட்டில் வந்து எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது. சுகாஸ்க்கு ஒன்று, ஆராதனாக்கு ஒன்று. இது சுகாஸ்க்கு, இது ஆராதனாக்கு வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து இதுதான் சுகா ஆராதனாக்கு. ஏன்னா அவங்க தான் தண்ணி நிறைய குடிப்பாங்க. இந்த பையன் தண்ணி குடிக்கிறதே இல்லை. அதனால சின்ன வாட்டர் பாட்டில் தண்ணி குடிக்கணும் சுகாஸ். இதை முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு பாட்டில் வாங்கி பிடிச்சி குடிச்சிட்டு வந்துரு, சரியா?
நானே தட்டேங்க நானே நான் கொடுக்குறேன்.
நாலு தாட்டி குடிக்கிறாங்களாமா. அப்புறம் இது வாங்கிட்டாங்க. அப்புறம் பேக் வந்து இவங்க அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க, சக்தி வாங்கிட்டு வந்தாங்க.
ரெண்டு ரெண்டு
இது ஆராதனாக்கு சுகாசுக்கும் இதே கலர்ல தான் வாங்கியிருக்கிறாங்க. அதான் பீரோல வச்சுட்டோமா. இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வேலை. இப்போ மதியம் பன்னெண்டரை ஆயிடுச்சு.
நம்ம
இன்னைக்கு சுகாஸ் குட்டியை போய் ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்ததுனால பரவாயில்ல, ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
ஆ போட்டா
நான் வந்து அமைதியாக இரு, ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
இந்த
நான் கட்டி வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு டைகருக்கெல்லாம் சாப்பாடு போட்டு இப்போ வந்து அட்டை போடுறதுக்கு ஆரம்பித்தேன். அட்டை போட்டு புக்ஸ்க்கெல்லாம் முடிச்சுட்டேன். இன்னும் அந்த ஸ்டாப்லர் பின் இருந்தால் பரவாயில்ல, போட்டுக்கிட்டே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மூயவே மாட்டேங்குது. இன்னும் புக்கு இங்கே வாருங்க கிடக்குது. அதெல்லாம் முப்பது புக்கு முப்பது நோட்டுக்கு மேலே கிடக்கும் போல இருக்குது இன்னும் பேலன்ஸு.
இருக்குது நோய் இருக்குது, அன்னைக்கு நிறையா இருக்குது, எங்குது நிறைய இருக்குது, இதெல்லாம் இருக்குது.
இன்னைக்கு இதுதான் வேலை. இந்த வேலை தான் இன்னைக்கு காலையிலேருந்து நடந்துட்டு இருக்குது.
இதுமா வட்டம் வந்துச்சு.
உங்கள் வீட்டிலலாம் யார் அட்டை போடுவீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேக்ஸிமம் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கேட்டதுக்கு நாங்கள் தான் அட்டை போடுவோம், நாங்கள் தான் அட்டை போடுவோம்னு சொன்னாங்க பிள்ளைங்க. நான் அப்போ நாம தான் வேஸ்ட்டான்ட்டு இந்த டைம் சரி அவங்க அப்பாவுக்கு ரெஸ்ட்டே இல்லையா, டைம் போட்டுடலாம், நாமளே போட்டு தான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு போட்டேன். பரவாயில்ல, இந்த அட்டை வாங்கினால பரவாயில்ல. இந்த ஷீட் வந்து ஒரு இது முப்பது ரூபாயாமா, ஒரு நாலே புக்குக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பத்துது. அதுக்கு மேலே பத்த மாட்டேங்குது, சின்னதாக தான் இருக்குது. நம்ம படிக்கும் போதெல்லாம் காக்கி சீட்டு அந்த ஒயிட் இதுதான் இல்லைன்னா.
கூட்டமா இருக்குது ஹோட்டல்.
ம் ம் ம்
இதுவே ஹோட்டல் நல்லா நல்லா கொடுத்துல. இங்க இங்க பேக்கு இது ஒன்று, அது ரெண்டு இருக்குது.
ம்
இதுதான் வட்டு கொடுத்துச்சு வட்டு.
இவங்க பாருங்க, இவங்களோட இந்த ஆராதனா குட்டியோடைங்க ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது.
ம் ஒன்று ஆ
ஸ்கூலுக்கு போகிற நேற்று சொன்னதுக்கு இன்னைக்கு அழுகாச்சு வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் காலையில். நாளைக்கு என்னென்னலாம் பண்ண போதோ தெரியல. ஆனால் எல்லாம் வாங்கும் போதெல்லாம் எனக்கு எனக்குன்னு வாங்கிக்குது போட்டி போட்டு.
அம்
ஸ்கூலுக்கு போகிறேன்னா போக மாட்டேங்குது. போய்க்கணும் ஆராதனா நாளைக்கு, அழுக மாட்டீங்களோ?
ம் ம்
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஆ அவ்வளோதான். இப்படி போட்டு ஒரு ஸ்டாப்லர் பின் அடிச்சுக்கிறது. காலையிலேருந்து எனக்கு வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலை தான் நடக்குது. பரவாயில்ல, இந்த அட்டை ஈஸியாக இருக்கிறனால எனக்கு பரவாயில்ல. அந்த காக்கி அட்டையாக இருந்துச்சுன்னா வைங்க, மடிப்பே வராது, பிரிஞ்சு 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 போகும் எனக்கு.
கையா இப்பதான்
ஓகே, நான் அட்டை போட்டிருக்கிறது நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க.
என்னது
பாருங்க, இப்படிதான் போட்டிருக்கேன், நல்லா இருக்குதா? பின் இங்கே ஒன்று இங்கே ஒன்று பண்ணி வச்சிருக்கிறேன்.
இங்க இது நல்லா இருக்குதா?
ஏதோ கிளிக்காம வச்சுக்க சுகாஸ் நீட்டா.
ம்.
இது என்னதுதான்?
ம் ம் உன்னுடையதா உன்னுடையதெல்லாம்
ரெண்டு
நான் கிழிக்கவே மாட்டேன்.
ஆராதனா கிளிக்கூடாது. இதில் வேற புது ரப்பரு ரூலு பென்னு வாங்கி கொடுத்துருந்தா அப்படி உங்க அப்பா ஏற்கனவே பென் இருக்குது, அதனால அதையும் பீரோவில் வாங்கி வச்சுட்டேன்.
இந்த
கொடு சாமி.
அங்க இருக்குது. அதுதான்
எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு கிளம்புனதுலேருந்து இந்த வேலை நடந்துட்டு. உட்காரு. எங்கள் அம்மா இப்போ ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன். ஸ்டாப்லர் பின்னு மறந்துட்டு வந்துடுது என்னன்னு தெரியல, வேற ஞாபகம் இருந்தால் வாங்கிட்டு வந்துடும். வாங்கிட்டு வந்தாங்கன்னா மற்றதுக்கும் போட்டு வச்சிருவேன். இல்லைன்னா நாளைக்கு வாங்கி ஈவினிங் போவோம். ஏன் சுகாஸ்?
ஆமாம், முடியுது.
அப்போ வாங்கிட்டு வந்து நைட்டுக்கு வந்து போட்டுற வேண்டியது. நோட்டு எல்லா நோட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஒரே டைமில். அப்புறமா கூட போட்டுக்கலாம். புக்குக்கு போட்டாச்சு மெயினாக, அதுதான் மெயின்.
மேனு
நல்லா அப்படி கீழே ஓட்டுறாத. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே பெஞ்ச்
அட்டை ஓட்டுருக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். எங்கள் குழந்தைங்கள வந்து வாழ்த்துங்கள். நாளைக்கு முதல் முறையாக ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. லீவு முடிஞ்சு அடுத்தபடி எடுத்து வைக்க போகிறாங்க. சிக்ஸ்த் ஒன்று, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஒன்று.
ஆண்ட
நாளைக்கு விலாக் வரும் பாருங்கள் ஃபஸ்ட் டே. ஓகே, போட சொன்னவங்களுக்காக அந்த விலாகு.
ஓகே பேக்
கரெக்டாக தான் பத்து பத்தாம் போட்டுங்க. வார சுகா என்ன சுகா சொல்கிறது,
என்ன சுத்தி வந்தது?
அதை வீச வேண்டியதுதான்.
இப்படியே பின் அடிச்சுட்லாமா?
அதுக்கு பிஞ்சிட்டு வந்துடும்.
இது எப்படி இருந்தாலும் ஆராதனை பிச்சு போடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி சீட்டே ஓட்டு கொடுத்தாலும் பிச்சு தும்சம் பண்ணிடுது. அதுதான் இதில் விஷயமே.
அடிச்சிட்டியா?
இப்படியே நேராகவே வச்சு அடிச்சுட்றேன். ஆ
ம்
இப்படி ஏழு எட்டு பக்கம் பின் அடிச்ச அப்புறம் எங்கே போய் பின்னு பத்து போதும்ல.
ம் ம்
ஆ இந்த ஆராதனா புக்கு, ஆராதனா நோட்டு கொளாருது எனக்கு வாய். புக்கு நோட்டு நோட்டு புக்குன்னு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கிறேன். ஏட்டா ஆராதனா இன்னொன்று
எனக்கும் என்றதில் எடு அருணா, என்றதில் என்றதில் எடு.
இரு, ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா முடிச்சுக்கலாம்.
ரெண்டுக்குது ரெண்டு
சுகாஸ்க்கு ஒரே முறைப்பு. இவங்க அப்பா நினச்சிட்டு வருவா அப்படி.
என்ன கலர்?
வீடியோ அதுக்கு முன்னாடி போட்டேன்னா பார்த்துக்குவா அப்படி. அது வீடியோ பார்க்குறக்கெல்லாம் நேரம் இருக்காது, வேலை செஞ்சுட்டு ஏதோ ஒரு டைம் தான் பார்ப்பா அப்படி. அஜோ நான் போய் போடணுமே, அட்டை வேற ஓடணுமேன்னு புலம்பிட்டு இருப்பா அப்படி. அட்டை வாங்கும் போதே எனக்கு திட்டு விழுந்துச்சு, நீயே ஓட போற வீட்டில் கொண்டு நான் தான் போடுவேன் வேலைக்கு போயிட்டு அப்படின்னு. சக்திக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ்.
பிச்சுதா? ஆ பிச்சுதா? இல்ல இல்ல
என்னத்த கம்மன வை நீயே.
இது
ஐயோன்னு சுகாஸ்க்கு முடி வெட்டோன்னு ஹேர் கட் பண்ணவே இல்லை. இன்னைக்கு போய் அதையும் பண்ணிட்டு சாயந்தரம் அதுவும் இவங்க அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் தான். ஆ சுகாஸ்
அம்மா கட் பண்ணுறியா? புஷ்ஷுன்னு இழுத்துட்டு போகிற.
அதுவே அப்படி போகுது. இன்னும் ரெண்டு ரெட் ரூலு இவ்வளோ பெருசு பெருசா.
ஆமா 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 ஆமா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அட்டை ஓடுறோம்.
இல்லை, டெய்லியுமே எழுதி கொடுப்பாங்க.
எழுதாம இரு, உன்னை பேசிக்கிறேன் அம்மணி.
அம்பி அம்மாடி
அம்மணி எழுதாம இருங்க, உங்களை பேசிக்கிறேன் நான்.
உன்னையும் வச்சுக்கோ.
விளையாட்டு பண்ணக்கூடாது, நல்லா படிக்கணும் பாப்பா.
ஏ பாப்பா
பார்த்தீங்களா இப்படி ஒரு சிரிப்பு ஏமாத்துற வேலையை பார்த்தீங்களா?
யா பாப்பா
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அட்டை போட்டு வச்சுட்டு நான் வேலையெல்லாம் கிடக்குது அப்படி அப்படியே.
அப்படியே விட்டுவா, அப்படியே விட்டுவா.
முடிவெட்ட போயிட்டு அப்படியே பாக்ஸ்
ம் நீ பாக்ஸ்லேயே குடியிரு. இருக்கிற பொருளே அந்த பையன் வாங்குற வாங்குறன்ட்டு காசு வேஸ்ட் பண்ணுற சுகாஸ்.
குடியிருக்கிற.
நீ நல்லவே நல்லவைங்கிறாங்க அவங்க வேறு.
That is Aradhana box.
ஆ அப்பதான் வாங்குறேன் நான்.
காசு காசை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
நான் அப்பதான் வாங்குறேன்
நான்லாம் பழசாக வச்சுட்டு நான்லாம் காலை தொட்டிட்டு இருப்போமாமா. நீ ஏன் இப்படி பண்ணுறியப்பா சாமி?
அம்மா, நான் அப்பதான் வாங்கல.
நீங்களா ஓல்டு மேன்.
தூங்குது.
இப்போத்தான் ஓல்டு, அப்பயுமே என்ன ஓல்டாகவும் இருந்தோம். இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்புறம் எங்கே போய் இப்படி பண்ணின்னு வீடு
அம்மா நிறைய
ஏன்னா
கட்டுறது?
பிடிக்குது.
புதுசாக ஸ்கூல் போகிறல்ல,
இங்கயா இங்க அம்மா இங்கயா இங்கயா
ம் புதுசு. போன வருஷம் வீடியோ போட்டிருப்ப இவங்களுக்கு தான் இவங்களுக்கே தெரியும் எத்தனை வாங்கி கொடுத்த, எல்லாமே புத்தம் புதுசா.
இங்கயா நீ நீ எல்லாமே
புத்த முசா.
வருஷம் வருஷம் வாங்க முடியுமா?
அப்புறம் அது பழசாயிடுச்சு.
ஒன்றுமே இல்லாதப்ப தான் வாங்கணும். உடஞ்சிருச்சு ஒன்றுமே இல்லைன்னா வாங்கலாம், சும்மா சும்மா வாங்க முடியுமா?
சும்மா சும்மா.
நான் சேர்த்து வந்துடும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடக்குது காலையிலேருந்து விளாக். வேறு விளாக் எடுக்க முடியல, போட முடியல. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.